Hi hello viewers, welcome back to our channel A J Creation. And இன்னைக்கு நம்ம இல்லுஸ்ட்ரேட்டரோட கிளாஸ் செவன்ல இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா டிரான்ஸ்ஃபார்ம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா கேம் டிசைன் ஆகும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இப்போ நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பேனலை பத்தி பார்ப்போம். அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோமா? Let start.
இப்போ நம்ம இல்லுஸ்ட்ரேட்டருக்குள்ள வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஃபோட்டோவை எப்படி இல்லுஸ்ட்ரேட்டரில் கொண்டு வரது அதை பற்றி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். மொத்தம் ஒரு மூணு மெத்தட் இருக்கு. ஃபர்ஸ்ட் மெத்தட் என்னன்னா, நீங்கள் ஃபைல் போயிட்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ நமக்கு எங்கே வேணுமோ நம்ம அந்த டெஸ்டினேஷனுக்கு போயிட்டு நம்ம வேணுங்கிற ஃபோட்டோவை கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுத்தோன்னா ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்ட் போர்ட் சைஸ் இவ்வளோ தான் இருக்குது. ஃபோட்டோவோட சைஸ் பெருசுங்கிறதுனால ஆர்ட் போர்டை தாண்டி இவ்வளோ தூரம் வந்துட்டு இதை இப்போ நம்ம கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நார்மலாக ஃபோட்டோ கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி செலெக்ஷன் டூல் தான் வந்துடும். இப்போ நீங்கள் கார்னரில் போயிட்டு நீங்கள் ஸ்கேல் பண்ணி சைஸை குறைச்சிக்கலாம். ஆனால் எப்போவுமே நீங்கள் ஸ்கேல் பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் நார்மலாக இப்படி ஸ்கேல் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோவோட விட்த் ஹைட் எல்லாமே நமக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ நம்மளோட ஃபோட்டோ கிளாரிட்டி போகும். அதனால் என்ன பண்ணலான்னா ஷிஃப்ட்டை ஹோல்ட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்கேல் பண்ணிங்கன்னா நீங்கள் எப்படி பண்ணாலும் உங்களுக்கு கரெக்டாக ஸ்கேல் ஆகும். அண்ட் இப்போ ஃபோட்டோ அங்கே போகுது. இதே நீங்கள் சென்டரில் கொண்டு வரணும்னா ஷிஃப்ட் அல்ட் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் இப்போ ஸ்கேல் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி கரெக்டாக வரும். ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட ஒர்க் ஸ்பேஸில் ஃபோட்டோ வரல. ஏன்னா நம்ம ஒர்க் ஸ்பேஸ் இந்த இருக்குது, ரூலர்லாம் போட்டு வச்சிருக்க பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு டேப் கிரியேட் பண்ணி கொண்டு வரும். ஸோ இதை அங்கே கொண்டு போகிறது ஒன்றும் ஈஸி தான், ரொம்ப கஷ்டம் இல்லை. இதை கிளிக் பண்ணி நேராக ட்ராக் பண்ணி இங்கே கொண்டு போனீங்கன்னா இங்கே வந்துடும். அண்ட் இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னென்னா, நார்மலாகவே நீங்கள் அந்த ஃபோல்டர் இந்த மாதிரி வச்சுட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி உள்ளே போட்டிங்கனாலே அந்த ஃபோட்டோ வந்துடும். அண்டு நான் சஜஸ்ட் பண்ணுற மெத்தட் என்னென்னா அதுதான் சூப்பராகவும் இருக்கும், நமக்கு ரொம்ப கஷ்டம் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அது என்னன்னா நீங்கள் ஃபைலில் போயிட்டு பிளேஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இதோட ஷார்ட்கட் கண்ட்ரோல் ஷிஃப்ட் பி இதை கொடுத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வேணுங்கிற இடத்துக்கு போயிட்டு இப்போ இந்த எல்லா ஃபோட்டோயுமே நம்ம ஒரே டைமில் கூட ஓப்பன் பண்ணலாம். அதுவும் நமக்கு விருப்பப்பட்ட சைஸில் நம்ம இஷ்டத்துக்கு ஓப்பன் பண்ணலாம். ஸோ மொத்தமாக நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு பிளேஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே வராது. ஆனால் அந்த ஃபோட்டோலாம் எங்கே இருக்குன்னா நம்ம கர்சர்லேயே தான் இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே கொண்டு போனாலும் ஃபோட்டோ கர்சர் கூடயே தான் வரும். இதை நீங்கள் எப்படி பிளேஸ் பண்ணலான்னா கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா அந்த ஃபோட்டோ அந்த இடத்துல வரும். ஸோ வரிசையாக நீங்கள் ஒவ்வொரு ஃபோட்டோவே அந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி ஓப்பன் பண்ணலாம்.
ஓகே, இப்போ நம்ம ஃபோட்டோவை எப்படி பிளேஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். ஸோ இப்போ எல்லா ஃபோட்டோவையும் நான் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லேயர் பேனலை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, இங்கே வச்சுருவோம். இப்போ நான் இந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணுறேன். ஸோ லேயர் பேனலில் இந்த ஃபோட்டோ எ எங்கே இருக்குன்னு நமக்கு இங்கே ஷோ ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இந்த ஃபோட்டோ, சரி இந்த ஃபோட்டோ நம்ம எடுப்போம். இந்த ஃபோட்டோ இதுதான் சென்டர் இருக்குது, இதுதான் சொல்லிக் கொடுக்க கரெக்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ இந்த இடத்துல இருக்குது. இப்போ நாலு ஆப்ஷன் இருக்குது அரேஞ்ச் பண்ணுறதுக்கு. ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். அரேஞ்சில் போனீங்கன்னா மொத்தம் நாலு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று ஃபஸ்ட்டு வந்து பிரிங் டு ஃப்ரண்ட், இதை கொடுத்தா என்ன ஆகும்னா ஃபோட்டோ ஸ்ட்ரைட்டாக ஃப்ரண்ட்டுக்கு வந்துடும். அப்புறம் சென்ட் டு பேக், இது கொடுத்தா ஃபோட்டோ ஸ்ட்ரைட்டாக பேக்குக்கு போயிடும். அதுக்கப்புறம் பிரிங் ஃபார்வர்ட் கொடுத்தோன்னா ஒரு ஸ்டெப் முன்னாடி வரும். பிரிங் பேக் சென்ட் பேக்வேர்டு கொடுத்தோன்னா ஒரு ஸ்டெப் பின்னாடி போகும். இந்த நாலே நாலு ஆப்ஷன் தான். ஸோ இப்போ நான் இந்த ஃபோட்டோவை எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அரேஞ்சில் போயிட்டு பிரிங் டு ஃப்ரண்ட் கொடுக்க போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ நமக்கு இங்கே டாப்பில் வந்துட்டு, ஏன்னா இது இப்போ எல்லா ஃபோட்டோவோட இதுதான் ஃப்ரண்ட்டில் இருக்குது. இப்போ இதே ஃபோட்டோவை நான் எல்லா ஃபோட்டோக்கும் பின்னாடி கொண்டு போக போகிறேன். ஸோ ரைட் கிளிக் பண்ணிட்டு அரேஞ்ச் போயிட்டேன், சென்ட் டு பேக். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ லாஸ்ட்டுக்கு போயிட்டு, ஸோ எல்லா ஃபோட்டோவுக்கும் பின்னாடி இந்த ஃபோட்டோ தான் இருக்குது. இப்போ இப்போ நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக முன்னாடி கொண்டு வரேன் பாருங்க. அரேஞ்ச் போயிட்டேன், பிரிங் ஃபார்வர்ட் ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்துட்டு, அரேஞ்ச் போயிட்டேன், பிரிங் ஃபார்வர்ட் ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்துட்டு, இந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்துட்டு, மறுபடி போகிறேன், இல்லை மறுபடி அரேஞ்ச் போகிறேன், பிரிங் ஃபார்வர்ட் கொடுக்க ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்துட்டு, இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்துட்டு. நான் இதோட ஷார்ட்கட்லாம் பார்த்துக்கோங்க. இந்த இதே இதுதான் இதோட ஷார்ட்கட். இப்போ நம்ம ஷார்ட்கட்டில் கண்ட்ரோல் பண்ணுவோம். இதை மொத்தமாக நான் இப்போ பின்னாடி கொண்டு போக போகிறேன். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஓப்பன் ப்ராக்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தமாக பின்னாடி போயிட்டு, இப்போ நான் இதை மொத்தமாக முன்னாடி கொண்டு வர போகிறேன். கண்ட்ரோல் ஷிஃப்ட் க்ளோஸ் ப்ராக்கெட் மொத்தமாக முன்னாடி வந்துட்டு, இப்போ இதை ஒரு ஸ்டெப் பின்னாடி கொண்டு போகணும்னா நார்மலாக கண்ட்ரோல் ஓப்பன் ப்ராக்கெட், இன்னொரு ஸ்டெப்னா கண்ட்ரோல் ஓப்பன் ப்ராக்கெட். இப்போ நான் ஒரு ஸ்டெப் முன்னாடி கொண்டு வர போகிறேன். ஸோ இந்த மாதிரி இந்த ஷார்ட்கட் நீங்கள் இதை யூஸ் பண்ணி அப்போ பழகிக்கோங்க, இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணுறது எப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பேனலை பற்றி பார்ப்போம். அதை எப்படி ஓப்பன் பண்ணலாம்னா ஒரு ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று என்னென்னா விண்டோஸ்க்கு போயிட்டு இங்கே டிரான்ஸ்ஃபார்ம்னு இருக்கும். ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா shift plus F eight click பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் பேனல் வந்துடும். அண்ட் எப்போவுமே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம், அலைன், பாத் ஃபைண்டர் இது மூணுமே சேர்ந்து தான் ஒரு பேனலாக வரும். நீங்கள் எது ஓப்பன் பண்ணாலுமே அப்படிதான். அலைன் பேனல் ஓப்பன் பண்ணாலும் இது ரெண்டுமே சேர்ந்து தான் உங்களுக்கு வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம் பேனல் வந்து டீஆக்டிவேட்டில் இருக்குது. இது எப்போ ஆக்டிவேட் ஆகும்னா, இப்போ நான் ஒரு ரெக்டாங்கிள் ஒன்று ட்ரா பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேனல் ஆக்டிவேட் ஆகிட்டு.
இப்போ நம்ம இந்த டிரான்ஸ்ஃபார்ம் பேனலை பற்றி பார்ப்போம். இங்கே இருக்கிறது எக்ஸ் ஒய். இது எதை குறிக்குதுன்னா, இப்போ நீங்கள் இந்த ஆப்ஜெக்ட் நவுட்டி வச்சிங்க அப்படின்னா இங்கே வேல்யூஸ் மாறும். ஸோ இது வந்து கிராஃப் மாதிரி, இது இந்த வேல்யூஸ், அதாவது இது இருக்கிற பொசிஷன்ஸை குறிக்கிறது இந்த எக்ஸ் ஒய். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது வந்து ரெஃபரன்ஸ் பாயிண்ட். இப்போ இதை நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் கிளிக் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணுற இடத்துல மட்டும் ஹைலைட் ஆகும். இது எதை மென்ஷன் பண்ணுதுன்னா இந்த நம்ம ரெக்டாங்கிளில் இங்கே இருக்கிற இந்த டாட்ஸ் தான். ஸோ இங்கே மேலே ஒரு மூணு டாட் இருக்குன்னா இங்கே ஒரு மூணு டாட் இருக்கும். ஸோ இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ லாஸ்ட்டில் கிளிக் ஆயிருக்குன்னா இது செலக்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இது. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இப்போ இங்கே பாருங்க விட்து ஹைட்டு, இது வந்து விட்து, இது ஹைட்டு. அண்ட் இந்த லிங்கை பற்றி சொல்லிடுறேன். இது நான் ஆல்ரெடி ஒரு தடவை சொல்லியிருப்பேன் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணுற கிளாஸில். இது பேர் தான் செயின் லிங்க்கு. ஒரு கிளிக் பண்ணால் செயின் அன்லிங்க்குன்னு. ஸோ இது என்னன்னா, இப்போ செயின் லிங்க் இந்த மாதிரி ஒரு செயின் ஒன்று பின்னி இருக்கா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா செயின் லிங்க்ல இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ என்ன ஆகும்னா, இப்போ இந்த இடத்துல நான் வேல்யூஸ் மாற்ற போகிறேன், ஒரு ஃபிஃப்டீன் கொடுக்க போகிறேன். கீழே இருக்க வேல்யூஸை பார்த்துக்கோங்க. இப்போ நான் இங்கே ஃபிஃப்டீன் கொடுத்தேன்னா அதுக்கேற்ற மாதிரி கீழேயும் நமக்கு வேல்யூஸ் டபுள் ஆயிரும். நான் இங்கே எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறேனோ அதே அளவு இங்கேயும் இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் இந்த செயின் லிங்க். இப்போ லிங்க்கை கட் பண்ணிட்டேன். இப்போ நான் மேனுவலாக இதுக்கு ஒரு டென், இப்போ இங்கே வந்து மாறாது, இங்கே நம்ம அடுத்து நம்ம மேனுவலாக கொடுக்கணும். ஸோ இப்போ லிங்க் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ நான் டுவெண்ட்டி கொடுக்க போகிறேன், கீழே ஆட்டோமேட்டிக்காக டென்னுன்னு வரும் பாருங்க. ஸோ டென்னுன்னு வந்துருச்சா? அதுதான் இந்த செயின் லிங்கோட வேலை. ஓகே, இப்போ நான் இதை அன்லிங்க் பண்ணிடுறேன். இப்போ இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ நான் சென்டரில் கிளிக் பண்ணிட்டேன். இப்போ நான் விட்தை மட்டும் ஒரு டுவெண்ட்டி கொடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா சென்டர் வந்து மூவ் ஆகாது, சைடில் மட்டும்தான் நமக்கு லென்த் ஆகும். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். இதை இன்னும் டீட்டெயிலாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இங்கே ஹைட்டில் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் கொடுத்துக்கிறேன். இதை நான் நேராக எங்கே கொண்டு போயினா நம்ம ஆர்ட் போர்டோட அந்த டாப்பில் வச்சிடுறேன். இப்போ நான் ஹைட் மட்டும்தான் டுவெண்ட்டி கொடுக்க போகிறேன். பாருங்கள் என்ன நடக்குன்னு. ஐயோ சாரி, விட்து கொடுத்துட்டேன். ஹைட் மட்டும்தான் டுவெண்ட்டி கொடுக்க போகிறேன். ஓகே, இப்போ தெரியுதா நமக்கு வந்து டாப் வந்து அதே இடத்துல அப்படியே தான் இருக்குது, கீழே மட்டும் தான் வந்திருக்கு. ஃபார் இன்னும் டென் கொடுக்க இப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படி ஒர்க் ஆகுது. அண்டு இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆங்கிள், இது ஆங்கிளுமே ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒர்க் ஆகும். இப்போ நான் இந்த கார்னரில் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேனலை தூக்கி இந்த கார்னர் பக்கத்தில் வச்சுட்டேன். இப்போ நான் சிக்ஸ்டி கொடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த இடம் மூவே ஆகாது, மிச்ச இடம் தான் மூவ் ஆகும். இதே நான் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் இங்கே மாற்றிட்டேன். இப்போ நான் அதே சிக்ஸ்டி தான் கொடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா அப்படி மூவ் ஆகுது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நவுண்ட் இருக்காது. ஓகே, அப்படி தான் இது ஒர்க் ஆகுது. அண்ட் இது வந்து சியர், சியருங்கிறது ஸோ இது இந்த மாதிரி தான், இதுவும் அதுக்கேற்ற மாதிரி தான் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வேல்யூஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒர்க் ஆகும்.
ஓகே, இப்போ அடுத்து இங்கே இருக்கிறத பார்ப்போம். இது வந்து விட்த்து, இது ஹைட்டு, அண்ட் சேம் இங்கே இருக்கிற அதே தான் இங்கேயும் இருக்குது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆங்கிள், இதுக்கும் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா ஆங்கிள் டோட்டலாகவே அது ஒவ்வொரு டைப், ஒவ்வொரு ஆங்கிள் ஒவ்வொரு மாதிரி வரும். அப்புறம் இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது இம்பார்ட்டன்ட். இப்போ இங்கே இருக்கிறது பார்ப்போம். இது என்னன்னா இதுதான் கார்னர்ஸ். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு இப்போ செயின் லிங்க்ல இருக்கிறனால இது ஒரு கார்னர் நம்ம வேல்யூஸ் கொடுத்தாலே எல்லாம் ஈக்குவலாக வேல்யூஸ் ஆகும். இந்த மாதிரி கார்னர்ஸ் வருதா, இதை நான் அன்லிங்க் பண்ணிட்டேன் அப்படின்னா எங்கே கொடுக்குமோ அங்கே மட்டும் இது ஒர்க் ஆகும். ஸோ இது அந்த மாதிரி ஒர்க் ஆகுது. நம்ம மேனுவலாக கூட இப்படி பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே இருக்கிற ரெண்டு ஆப்ஷன்ஸை பற்றி பார்ப்போம். இப்போ நான் மொத்தமாக ஸ்கேல் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் ஸ்கேல் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு ஸ்கேல் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இப்போ இதை அப்படியே பெருசாக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே பெருசாயிடுச்சு. இப்போ நான் இந்த டிக்கை எடுத்து விட்றேன், ஸ்கேல் கார்னர்ஸை நான் எடுத்து விட்டுட்டேன். இப்போ நான் இதை பெருசுபடுத்தினேன் அப்படின்னா கார்னர் வந்து நமக்கு பெருசாகாது, கார்னர் அப்படியே தான் இருக்கும். ஸோ ஆப்ஜெக்ட் பெருசாக பெருசாக கார்னர் நமக்கு போயிடும். ஓகே, அப்புறம் இதை நான் கொடுத்துறேன். இப்போ நான் இதை எடுக்க போறேன், ஸ்கேல் ஸ்ட்ரோக் அண்ட் எஃபெக்ட். இது என்ன பண்ணும்னா இந்த ஸ்ட்ரோக்ஸ் அப்படி போக வச்சிரும். இப்போ நான் நல்லா தெரியணுங்கிறதுக்காக இப்போ இவ்வளோ கூட்டி வச்சிருக்கேன். இப்போ பாருங்க, ஸ்ட்ரோக்கே நமக்கு போகும். இது பெருசாக பெருசாக ஸ்ட்ரோக் வந்து நமக்கு பெருசாகாது, அது அப்படியே தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு புரியுதா? இப்போ இதுவே நான் இதை கொடுத்துட்டு பெருசாக போறேன். பார்த்தீங்கன்னா இப்போ டிஃப்ரென்ஸ் தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்படி தான் இது ஒர்க் ஆகுது. அண்ட் இது ஸ்ட்ரோக் மட்டும் இல்லை, எஃபெக்ட்டுமே அது மெயின்டைன் பண்ணும். ஸோ எஃபெக்டை பற்றி அதை நம்ம அடுத்து வர கிளாஸில் பார்ப்போம், எஃபெக்ட் எப்படி கொடுக்குறது அப்படின்னு. அப்புறம் ஸ்கேலிங்க்கு இன்னொரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது, அதை பற்றியும் பார்த்துருவோம். இங்கே ஒரு ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணிட்டேன். இங்கே இருக்குது இதுதான் ஸ்கேல் டூல். இதை டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் ஸ்கேல் பண்ணுறதுக்கு இன்னொரு மெத்தட். இது கொடுத்தீங்கன்னா யூனிஃபார்மாக நமக்கு ஸ்கேல் ஆகும். ஸோ இந்த மாதிரி யூனிஃபார்மாக நமக்கு ஸ்கேல் ஆகும். அப்புறம் நான் யூனிஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ஹரிசாண்டல் எவ்வளோ வெர்டிக்கல் எவ்வளோ நம்ம இங்கே மேனுவலாக ஸ்கேல் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே இருக்கிற அதே ஆப்ஷன் தான், scale corners, scale stroke and effect same தான். ஸோ இதை கொடுத்து நம்ம ஸ்கேல் பண்ணிக்கலாம்.